அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவில் உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, 25-1-2024 வியாழக்கிழமை தை மாதத்தில் வருகின்ற தைப்பூசம், தைப்பூசத்தின் சிறப்புகள் பற்றியும் அன்று நாம் என்னென்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பது பற்றியும் முருகனுடைய முழு அருளை நம்மளுக்கு கிடைக்க நாம் என்னென்ன செயல்கள் செய்ய வேண்டும் என்பது பற்றியும் இந்த பதிவில் நம்ம ஒன்னொன்னா தெரிஞ்சுக்க போறோம். இது போன்ற பல வழிபாட்டு தகவல்களை தொடர்ந்து பார்க்க ஜீவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். தைப்பூச திருவிழாவின் சிறப்பு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்க போறோம். கலியுக தெய்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானின் விரதங்கள் பல உண்டு. அதிலும் தை மாதத்தில் வருகின்ற பூசம் நட்சத்திரத்துக்கு முருக பக்தர்கள் அனைவரும் ஒரு பெரிய விழாவாகவே கொண்டாடப்படுவார்கள். பஞ்சபூதங்கள் இறைவனுள் அடக்கம் என்பதை விளக்கும் விதமாகவே இந்த தைப்பூச திருவிழா கொண்டாடப்படுகிறது. பூசம் நட்சத்திரம் என்பது சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நட்சத்திரம். இதோடு பௌர்ணமியும் இணைந்து வருகின்ற இந்த பூசம் நட்சத்திரத்திற்கு ஒரு தனி சிறப்புண்டு. ஏன் தனி சிறப்பு உண்டுன்னு சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, பௌர்ணமியோடு இணைகிற இந்த பூசம் நட்சத்திரத்திற்கு தைப்பூச திருவிழாவாகவே முருகனுக்கு கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமான் சிவ பார்வதியின் ஐக்கியமான ரூபமாக விளங்குவதால் அனைத்து முருகர் கோயிலும் இந்த தைப்பூச திருவிழா ஒரு விழாவாகவே கொண்டாடப்படுகிறது. சிங்கப்பூர், மலேசியா போன்ற அனைத்து நாடுகளிலும் முருகன் ஆலயங்களில் இந்த தைப்பூச திருவிழா ஒரு பெரிய விசேஷமாகவே கொண்டாடப்படுகின்றார்கள். தைப்பூச திருவிழா எப்படி வந்தது? எந்த ஒரு பூஜைக்கும் எந்த ஒரு விழாவுக்கும் ஒரு கதை இருக்கும். அது என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, முனிவர்கள் பலவிதமான துன்பங்களை அனுபவித்தார் தாரகாசுரனால். அந்த தாரகாசுரன் என்ற அசுரன் முனிவர்களையும் தேவர்களையும் துன்புறுத்தி கொண்டே வந்தார். இதனால இதை வதம் செய்ய முருகர் கிளம்பி அந்த தாரகாசுரனை கொன்ற அந்த நாள் தான் அந்த தைப்பூச திருநாள். இதனால் முனிவர்களுக்கு மோட்சம் கொடுத்த அந்த நாளை நம் தைப்பூச திருவிழாவாகவே கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூச திருநாள் அன்றுதான் வள்ளியை திருமணம் செய்து காட்சி கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூச திருநாள் அன்றுதான் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை நீக்குவதற்காக அன்னை பார்வதி அந்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு காட்சி கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் அன்னை சக்தியின் வேலை வாங்கிய இந்த நாளும் இந்த தைப்பூச திருவிழா என்றே சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூசத்துக்கும் சிவன் பார்வதிக்கும் தொடர்புடையதே என்று சொல்லப்படுகிறது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் அன்று சிவபெருமான் தனித்து ஆனந்த நடனம் ஆடி காட்டினார். அதே போல அதை பார்த்து தானும் அந்த நடனத்தை ஆட வேண்டும் என்று ஆசைப்பட்டு பார்வதி தேவியும் அந்த ஆனந்த நடனத்தை தனித்து ஆடிய அந்த நாளும் இந்த தைப்பூச திருநாள் அன்றுதான். அது மட்டும் இல்லாமல் வள்ளிக்கும் தெய்வானிக்கும் ஏற்பட்ட சண்டையை நிவர்த்தி செய்த நாளும் இந்த தைப்பூச திருநாள் தான். அதோடு சேர்த்து அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்த இந்த நாளும் தைப்பூச திருநாள். தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை ஓதியதும் இந்த தைப்பூச திருநாள் தான். இத்தனை அற்புதங்களும் நடத்திய முருகப்பெருமானுக்கு இந்த நாள் ஒரு கோலாகலமான நாளாகவே கொண்டாடப்படுவாங்க. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த தைப்பூச திருநாள் நாமும் முருகருக்கு விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து வெற்றிகளையும் தடைப்பட்ட காரியங்களையும் நிறைவேற்றி நம் வீட்டில் அனைத்து செல்வங்களையும் கொடுக்குவர் முருகப்பெருமான். இவ்வளோ அற்புதங்கள் செய்த முருகப்பெருமானுக்கு நாம் என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்ய வேண்டும் என்றது நம்ம பார்ப்போம். இப்ப இதனுடைய வரலாறு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த தைப்பூச திருநாள் அன்று நாம் எப்படி முருகனை வழிபட வேண்டும், என்னென்ன முறையில் நாம் பூஜை செய்ய வேண்டும்ன்றது பார்க்கலாம். இப்ப இந்த தைப்பூச திருநாள் என்று நம்ம அனைவரும் முருகர் கோயில்ல ரொம்ப விசேஷமாக நடக்கும். இப்போ இந்த நேரத்துல கட்டாயம் நீங்க முருகர் கோயில்களுக்கு சென்று அங்கு நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை கலந்து கொண்டால் உங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தியாகும்ன்றதே சொல்லப்படுகிறது. அதனால நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, அன்று ஒரு நாள் உங்களுக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, அதை கொஞ்ச நேரம் எடுத்து வச்சுட்டு நீங்க கோயில்களுக்கு சென்று அந்த வழிபாடுகளையும் அந்த அபிஷேகங்களையும் நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த அபிஷேகத்துக்குண்டான அனைத்து பொருட்களையும் உங்களால் முடிந்தால் வாங்கி கொடுங்க. அது கூடுதல் உங்களுக்கு புண்ணியத்தை தரக்கூடியது. பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம் அப்படின்னு முருகனுக்கு அத்தனை அபிஷேகங்களும் கண் குளிர நடத்துவாங்க கோயில்கள்ல. அதை சென்று பாருங்க. உங்க வாழ்வில ஏற்படுகின்ற எல்லா தோஷங்களையும் நிவர்த்தி செய்வாரு. எல்லா தடைகளையும் நீக்கி உங்களுக்கு வெற்றிகளை அளிப்பாரு. அனைத்து செல்வங்களையும் உங்களுக்கு பெற்று கொடுப்பாரு. அவ்வளவு அற்புதங்களையும் தரக்கூடியவர், அவ்வளவு செயல்களையும் செய்யக்கூடியவர் முருகப்பெருமான். திருமண தடையும் நீக்குவார், புத்திர பாகியத்தையும் வழங்குவார். அவ்வளவு அற்புதங்களை செய்கின்ற முருகப்பெருமானுக்கு இந்த வழிபாடுகளை நாம் கோயில்களுக்கு சென்று அபிஷேக பொருட்களையும் வாங்கி கொடுத்து நம் அனைத்து புண்ணியங்களையும் பெற வேண்டும்.
இப்போ எங்களால கோயிலுக்கு போக முடியலமா, நான் வீட்லயே அந்த வழிபாடு செய்யணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றது கேட்பீங்க. என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுக்கிங்க. முருகனுடைய படம் இருந்தா நல்லா சுத்தம் செய்து குங்கும மஞ்சள் இட்டு அவருக்கு உண்டான மலர்கள் அனைத்தும் சாற்றுங்க. செவ்வலரி மலர் கிடைச்சா கட்டாயம் அதை சாட்டுங்க. அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ கொண்டு வைங்க. அவருக்கு நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், தயிர் சாதம், உங்களால என்னென்ன நெய்வேத்தியங்கள் செய்ய முடியுமோ முடிஞ்ச 6 நெய்வேத்தியங்கள் செய்து கூட நீங்க முருகனுக்கு வைத்து வழிபடலாம். 6 முகங்களை கொண்டவர், அதனால் அவருக்கு 6 விதமான நெய்வேத்தியங்களும் 6 விதமான மலர்களை கொண்டு நம்ம அர்ச்சனை செய்தாலும் நம்மளுக்கு 6 விதமான நற்பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதனால அறுபடை வீடான அனைத்து கோயில்களையும் சென்று பாருங்கள். அறுபடை வீடான அன்று பழனியில் ரொம்ப விசேஷமாகவே இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுவாங்க. 10 நாளுக்கு முன்னவே இந்த தைப்பூச திருநாள் கொண்டாடப்படுவாங்க. இந்த தைப்பூச திருநாள் அன்றுதான் காவடி எடுப்பது, அலகு குத்துவது, தோல் சதை கொடுப்பது. அது மட்டும் இல்லாம பாத யாத்திரையே நடந்து போவாங்க முருகருக்கு. இந்த விரதத்தை மார்கழி மாசமே தொடங்கிப்பாங்க. மார்கழி மாசமே முருகருக்கு மாலை அணிந்து அவர்களுக்கு பாத யாத்திரையே நடந்து பழனிக்கு செல்வாங்க. அவ்வளோ அற்புதங்கள் கொடுத்தவர் முருகர். அதனால நீங்க என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா, உங்களால் முடிஞ்ச பாத யாத்திரை செல்ல முடிஞ்ச செய்யுங்க. அப்படி இல்லைன்னா எளிமையான முறையில நம்ம வீட்டிலேயே நம்ம முருகர் வழிபாடு செய்யலாம். உங்க வீட்டுல வேல் இருந்தா கூட இந்த நேரத்துல நீங்க வேல் பூஜை செய்து உங்களுக்கு வீட்டுல ஒரு சிறப்பு நற்பலன்களை தரக்கூடியது. அதனால அந்த வேல் பூஜையும் செய்யுங்க. அதை செய்து அதனுடைய நற்பலன்களையும் நீங்க எப்போதும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். அதனால் இதோடு சேர்த்து நீங்க ஒரு சிறு சிறு தானங்களையும் செய்ய வேண்டும். முருகருக்கு நீங்க வழிபாடு செய்யறதை விட அவர்களுக்கு நீங்க தானம் கொடுக்கும் போது அவர் மனசு ரொம்ப மகிழ்ச்சி அடையும். அதனால நீங்க பூஜை வழிபாடோடு சேர்த்து உங்க வீட்டில் இருக்கும் பிரசாதங்களை நீங்க குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், இல்ல பெரியவங்களுக்கு நீங்க தானமா கொடுக்கும் போது முருகருடைய மனம் மகிழ்ந்து உங்க வேண்டிய வரங்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பார். அவ்வளவு அற்புதங்கள் கொண்டவர் முருகர். நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, நீங்க என்ன கேட்டாலும் சரி, முருகரிடம் நீங்க அன்பான பக்தியை நீங்கள் கொடுத்தால் அழகான நம்மளுக்கு செல்வத்தையும் நம்மளுக்கு வாரி வழங்குவார். அவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்துவார். இந்த வழிபாடுகளை செஞ்சு முடிச்சு தீப தூப ஆராதனை வீட்டுல காட்டி முடிச்சிட்ட பிறகு அன்னதானங்களை கொடுத்த பிறகு கோயில்களுக்கு சென்று வாருங்கள். உங்க விரதத்தை முழுமையா முடிச்சு அவருடைய அற்புதமான பலன்களையும் அற்புதமான அருள்களையும் பெற்று வாழுங்கள். இப்போ இந்த தைப்பூச திருவிழா எப்ப வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி எப்ப வருது, பூச நட்சத்திரம் எப்ப தொடங்குது அப்படின்றது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எப்ப தொடங்குதுன்னு பாத்தீங்கன்னா, பௌர்ணமி 24-1-2024 புதன்கிழமை இரவு 10:44 பௌர்ணமி தொடங்கி 25-1-2024 இரவு 11:56 பௌர்ணமி இருக்கிறது. அதே போல 25-1-2024 பூச நட்சத்திரம் காலை 9:15 தொடங்கி 26-1-2024 காலை 11:07 முடிவடைகிறது. அதனால நீங்க தைப்பூச திருநாள் என்னைக்கு கொண்டாடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 25-1-2024 வியாழக்கிழமையே நம்மளுக்கு அற்புதமா கிடைச்சிருக்கு. அந்த வியாழக்கிழமையே பூச நட்சத்திரையும் பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கிறது. அதனால அன்னைக்கே நம்ம தைப்பூச திருவிழாவை கொண்டாடலாம். ரொம்ப சிறப்பானது. தைப்பூச திருவிழாவை நம்ம கொண்டாடணும்னா நம்மளுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, நிலையாத செல்வம் கிடைக்கும், அழியாத புகழ் கிடைக்கும், வற்றாத செல்வம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம குழந்தை பேரு கிடைக்கும், திருமண தடை நீங்கும், தோஷங்கள் அனைத்தும் விலகும். அது மட்டும் இல்லாம இந்த அற்புதமான நாள் சிவன், பார்வதி, குரு பகவான், முருகப்பெருமான் என்ற அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலனை இந்த ஒரு நாள் உங்களுக்கு கிடைக்கும். தைப்பூச திருநாள் அன்று நீங்க தீப தூப ஆராதனையில காட்டி முடிச்சிட்ட பிறகு முருகருடைய கந்தர் அலங்காரம் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். அவருடைய திருநாமங்கள் எவ்வளவு இருக்கோ அதையும் நீங்க உச்சரிக்கலாம். குழந்தை இல்லாமல் தவிப்பவர்கள் திருப்புகழை படிக்கலாம். இப்படி செய்யறதுனால உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் ஒன்று சேர கிடைக்கும். இந்த வழிபாடை செய்து அதனுடைய பலன்களை முழுமையா பெற நான் இறைவனை முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதிவிரைவில் உங்க ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.